அம்பையில் தேசிய ஜனநாயக கூட்டணி செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. நெல்லை வடக்கு மாவட்ட barathiya janatha katchi தலைவர் தயாசங்கர் தலைமை வகித்தார். அம்பாசமுத்திரம் நகர தலைவர் சுகுமாரன் வரவேற்றார். பாரதிய ஜனதா மாவட்ட துணைத் தலைவர் வக்கீல் ராமராஜ பாண்டியன், மங்களசுந்தரி, மாவட்ட செயலாளர்கள் தங்கேஸ்வரன், வள்ளியம்மாள், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் வேல் ஆறுமுகம், சுரேஷ், சிறுபான்மை அணி மாவட்ட தலைவர் ராஜகோபால், அமைப்பு சாரா அணி மாவட்ட தலைவர் குட்டி, பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் மகராஜன், அதிமுக உரிமை மீட்பு குழு பிரிவு மாவட்ட செயலாளர் சிவலிங்கமுத்து, தமுமுக மாவட்ட செயலாளர் நாகராஜ சோழன், tamil மாநில காங்கிரஸ் வட்டார தலைவர் பார்த்திபலிங்கம் பேசினர். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உள்பட கூட்டணி கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் barathiya janatha katchi வேட்பாளரும் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏயும் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளருமான nainar nagendran அவர்கள் பேசினார்கள். அம்பாசமுத்திரம் ஒன்றிய தலைவர் சண்முக பிரகாஷ் நன்றி கூறினார்.
பாராளுமன்றத்தில் தாமரை போட்டியிடுகின்ற தேர்தலில் அம்பாசமுத்திரம் சட்டமன்றத்திற்குட்பட்ட இந்த பகுதி செயல்வீரர்கள் கூட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற மாவட்ட தலைவர் அன்புக்குரிய சகோதரர் தயாசங்கர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற தோழமை கட்சிகளுடைய தலைவர்கள் எனது அன்புக்குரிய தம்பி சிவலிங்கமுத்து அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சி மகராஜன் அவர்களே, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலர் நாகராஜ சோழன் அவர்களே, tamil மாநில காங்கிரஸ் மாரித்துரை அவர்களே, பார்த்தலிங்கம் அவர்களே, ராமராஜ பாண்டியன் அவர்களே, பொதுச் செயலாளர்கள் வேலாரம் அவர்களே, முத்து பரவேசம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற டி வி சுரேஷ் அவர்களே, திரளாக வருகின்ற மகளிருடைய பொறுப்பாளர்கள், வருகின்ற தோழமை கட்சிகள் மற்றும் barathiya janatha katchi ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பொறுப்பாளர்கள், மண்டல பகுதி செயலாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நான் அதிமுகவில் இருந்த காலத்திலும் சரி, அதற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியில் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய மறைவுக்கு பின்னால் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்தபோதும் சரி, இந்த ஏவிஆர் மண்டபத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கூட்டங்களுக்கு மேலாக நான் கலந்திருப்பேன். செயல்வீரர்கள் கூட்டங்கள் மற்றும் பல்வேறு கூட்டங்களை நான் கலந்திருக்கிறேன். அம்பாசமுத்திரம் என்று சொன்னால் எனக்கு ஒரு அது எனக்கு ஒரு விருப்பமான பகுதி. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு மதிப்புக்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் திரு மனோஜ் பாண்டியன் அவர்கள் அடிக்கடி என்கிட்ட பேசுவாங்க, நீங்க மட்டும் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியில போட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசம் வரும் அப்படின்னு அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாங்க.
ஆனா நான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் எனக்கு திருநெல்வேலி தொகுதி தந்து அதில் வெற்றி பெற செய்ததன் காரணமாக தொடர்ந்து அந்த பகுதி மக்கள் மீது நான் வச்சிருக்க பாசம், அந்த பகுதி மக்கள் என் மீது வைத்திருக்கிற பாசம், ஆக அதை தொடர்ந்து ஐந்து ஆறு முறையாக சட்டமன்ற தேர்தலில் தொடர்ந்து அங்கே நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அது மட்டுமல்ல, அது என்னுடைய சொந்த தொகுதியும் கூட. ஆனால் மனோஜ் பாண்டியன் அவர்கள் குறிப்பிட்டு பேசியது போல நான் அம்பாசமுத்திரம் தொகுதியிலும் போட்டியிட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கிறது, ஆலங்குளம் தொகுதியிலும் போட்டியிட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கிறது. பாளையங்கோட்டை, நாங்குநேரி, ராதாபுரம் ஆக ஆறு சட்டமன்ற தொகுதியும் சேர்த்து திருநெல்வேலி பாராளுமன்றம் என்கின்ற வரையில் இந்த தொகுதியில் போட்டியிடுவதில் நான் உண்மையிலே நான் பெருமையாக கருதுகிறேன். இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக உருவாக்கிய நேரத்தில் ஏற்பட்ட எழுச்சியை இப்பொழுது என்னால் பார்க்க முடியும். இந்த மண்டபத்தில் இவ்வளவு பெரிய எழுச்சி இருக்கிறது என்று சொன்னால் இதுதான் உண்மையிலே தேசிய ஜனநாயக கூட்டணி, இது வெற்றி பெற்ற கூட்டணியாக நான் கருதுகிறேன். நமது மதிப்புக்குரிய மாநில தலைவர் அண்ணாமலை அவருடைய தலைமையிலே இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மெகா கூட்டணியாக அமைந்திருக்கிறது. ஆக இந்த கூட்டணி நிச்சயமாக வெல்லும். இந்த கூட்டணி தமிழகத்தில் எல்லா இடங்களிலும் வெல்லும். அண்ணாச்சி பார்த்திபன் அவர்கள் பேசியது போல தாமரை சின்னத்தை ஒவ்வொரு கிராமத்திலும் கொண்டு சேர்க்க வேண்டியது நம்முடைய கடமை. எல்லோரும் இங்கே இருக்கிறீர்கள். இன்னைக்கு திரளாக பெண்கள் வந்திருக்கிறீங்க. இவ்வளவு பெண்கள் வந்திருப்பது என்று சொன்னால் ஒரு அரசியல் கட்சியில் இவ்வளவு பெண்கள் வந்து வந்திருப்பது இது நான் அதிகம் என்று நான் கருதுகிறேன். ஆக பெண்கள் நினைத்தால் நாட்டில் எதையும் சாதிக்க முடியும். நீங்கள் ஒவ்வொருவரும் இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவரும் ஆயிரம் ஓட்டுகளையாவது வாங்க வேண்டும். அதே மாதிரி ஆண்களும் அப்படி எல்லா கிளைக்கழகத்திலும் சரி. இன்னைக்கு நம்முடைய நிறைய இன்னைக்கு tamil மாநில காங்கிரஸ் ஐயா ஜி கே வாசன் அவருடைய தலைமையில் இருக்கிற tamil மாநில காங்கிரஸ், அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் தலைமையில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், டாக்டர் ராமதாஸ் ஐயா அவருடைய தலைமையில் இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் நமது அதிமுகவுடைய உரிமை மீட்புடைய தலைவர் என்னுடைய அன்பு தம்பி சிவலிங்கமுத்து அவர்கள் வந்திருக்கிறார்கள். அண்ணன் ஓபிஎஸ் தலைமையில் இயங்குகின்ற கட்சி, தம்பி சிவலிங்கமுத்து, எனது அன்புக்குரிய நண்பர் மனோஜ் பாண்டியன், மறைந்த முன்னாள் ஐயா பி எச் பாண்டியன் அவருடைய புதல்வர் மனோஜ் பாண்டியன் அவர்கள் என்னுடைய நெருங்கிய நண்பர். இன்னைக்கு எல்லா கட்சிகளும் சேர்ந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய கூட்டணி ஏற்பட்டிருக்கு என்று சொன்னால் அதான் இன்னைக்கு ஐபி ரிப்போர்ட், மத்திய புலனாய்வுத்துறை, தமிழக புலனாய்வுத்துறை, சிஐடி போலீஸ் எல்லாரும் இன்னைக்கு சொல்லக்கூடியது திருநெல்வேலி பாராளுமன்றத்தில் வெற்றி உறுதியாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கு. ஆனால் நாம் செய்ய வேண்டிய கடமை என்ன? barathiya janatha katchiயுடைய தலைவர்களும் ஒன்றிய தலைவர்களும் தொகுதி பொறுப்பாளர்களும் நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி எல்லா கட்சி தலைவர்களையும் அழைத்து பேசி நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்று ஒருமித்து நீங்கள் செயல்பட்டால் நிச்சயமாக இந்த அம்பாசமுத்திரம் சட்டமன்றத்தில் மட்டும் நமக்கு ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசம் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். அதில் ஒற்றுமை தான் ரொம்ப முக்கியம். எல்லா கட்சிகளும் பெரிய பொறுப்புல பெரிய கட்சி சின்ன கட்சி என்று இல்லாமல் கூட்டணி என்று வருகிற பொழுது எல்லா கட்சியும் சமமாக நினைச்சு நீங்க தொண்டர்கள் எல்லாரும் எல்லா கட்சிகளும் அழைத்து பேசி எந்த பகுதியில் யாருக்கு செல்வாக்கு இருக்கிறது, ஒரு ஒரு பகுதியில் ஒருவருக்கு செல்வாக்கு இருக்கும், ஒருவருக்கு இன்னொரு செல்வாக்கு இருக்கும், இன்னொருத்தருக்கு தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு இருக்கும். அந்த அவர்களெல்லாம் நீங்கள் போய் அழைத்து பேசி ஒன்றாக இருந்து இன்னைக்கு நமக்கு நிறைய நாள் இருக்குதுன்னு நினைக்கக்கூடாது. இப்ப நாளைக்கு இருபத்தி எட்டாம் தேதி ஸ்க்ரூட்டினி முடிஞ்சிடும். இருபத்தி ஒன்பதாம் தேதி நாங்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு எல்லா வீதி வழியே வருவோம். எப்படி இருக்கணும், சாவியெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பார் மாவட்ட தலைவர் சொல்லியிருப்பாங்க. இங்க எல்லாமே சீனியர்கள், இங்க இருக்கிற மேடையில் இருக்கிற கல்டபதி கணபதியிலிருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லாருமே பெரிய சீனியர்களாக இருக்கிறீங்க. எல்லாருக்கும் எப்படி தேர்தல் நடத்தணும்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால பெண்களை எல்லாம் நல்ல முறை நம்ம பயன்படுத்தி அவர்களையும் எல்லா இடங்களுக்கும் அழைத்து சென்றேன்னா பெண்கள் தான் அடுக்கள வரைக்கும் போக முடியும். ஆம்பளை வந்து வீட்டு வந்து அம்மா ஓட்டு போடுன்னு சொல்லலாம். ஆனால் பெண்கள்னா நாலு பேரை கூட்டிகிட்டு போனால் அடுக்கள வரை போய் ஏக்கா என்ன இருந்த, சோறு சாப்பிட்டியா, வச்சியா, காப்பி போட்டியா, அதை விசாரிக்கக்கூடிய திட்டமெல்லாம் விசாரிச்சு நம்ம நயினார் நாகேந்திரன் நிற்காரு, அவருக்கு தாமரை சின்னத்தில் ஓட்டு போடணும், நம்ம மோடி ஐயா தான் இருக்காரு, அவர் தான் இன்னைக்கு எல்லாத்துக்கும் இலவச வீடு தர்றாரு, எல்லாத்துக்கும் இலவச எரிவாயு தந்திருக்காங்க, எல்லாருக்கும் ஆயில் இன்சூரன்ஸ் திட்டம் தந்திருக்காங்க. இந்த மாநில அரசு ஸ்டாலின் அவர்கள் சொல்றதெல்லாம் பொய். எல்லா மத்திய அரசு திட்டத்தையும் மாநில அரசு மூலமா நீங்க வாங்கிட்டு எல்லாம் நாங்க செஞ்சோம் நாங்க செஞ்சோம்னு இந்த ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை தான் இந்த தமிழ்நாடு அரசாங்கம் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்க தான் கொஞ்சம் போய் உட்கார்ந்து திண்ண பிரச்சாரம் மாதிரி சொல்ல முடியும். ஆண்கள் வந்து கூட போகணும் எல்லாரும். ஆக எல்லா கிராமத்துக்கும் போகணும். எல்லா கிராமத்துக்கும் போய் நயினார் நாகேந்திரன் நினைக்கிறாங்க, தாமரை சின்னம் தான் நமக்கு சின்னம், நீங்க வேற சின்னத்தை நினைச்சிடக்கூடாது. இப்பொழுது நம்மளுடைய சின்னம் மோடியுடைய சின்னம் தாமரை தான் நம்முடைய சின்னம், நம்முடைய அண்ணாமலையுடைய சின்னம், ஐயா ஜி கே வாசனுடைய சின்னம் தாமரை, ஐயா நமது பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸுடைய சின்னம் தாமரை, அண்ணன் ஓபிஎஸ் அவருடைய சின்னம் தாமரை. இப்படி எல்லாரையும் எல்லாருடைய பேரும் சொல்லணும். எல்லா கட்சியும் ஜான் பாண்டியன் அவர்கள் இருக்கிறாங்க, அவங்க தென்காசியில போட்டியிடுறாங்க, அவங்களும் அங்கே வெற்றி பெறணும்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் போட்டியிடுறார், அங்கே அவங்க வெற்றி பெறணும். ஆக தூத்துக்குடி, ஆக தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கூட்டணி தோழமை கட்சிகளும் நமது முப்பத்தொன்பது பாராளுமன்றமும் ஜெயிக்க வேண்டும். அதற்கு நீங்கள் உங்கள் ஒவ்வொருடைய செயல்பாடும் உங்களுடைய ஒவ்வொருடைய பொறுப்பும் இந்த கட்சிக்கு, இந்த கட்சி நம்ம எனக்கு என்ன செஞ்சது இல்லாமல் இந்த கட்சிக்கு நாம் என்ன செய்ய போகிறோம், இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு அரணாக இருக்கிற மோடிக்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்கின்ற ஒரே சிந்தனை மட்டும் வைத்து நமக்குள் ஆயிரம் பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் எது இருந்தாலும் அதையெல்லாம் மறந்து எல்லாரும் ஒற்றுமையாக இருங்க. அதாவது தேர்தல் வரும்போது இந்த பதினைஞ்சு நாள் பதினேழு நாள் ஒற்றுமையாக இருக்கும். தேர்தல் முடித்த பிறகு நமக்குள்ள கருத்து வேறுபாடு அது பிறகு வச்சுக்கணும். ஏன்னா கட்சி ஜெயிக்கணும். நமக்குள்ள ஒற்றுமை இல்லைன்னா நமக்கு தேர்தல் வேலைகள் நிறைய சுணக்கம் ஏற்படும். அதனால ஒற்றுமையா இருந்து நமது பாடுபட்டு நீங்கள் வேலை செய்யக்கூடிய நேரத்தில் நிச்சயமாக நான் சொன்னது மாதிரி ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் அம்பாசமுத்திரம் நிச்சயமாக வெற்றி பெறும். திருநெல்வேலி பாராளுமன்றத்தில் இருக்கிற ஆறு சட்டமன்றத்திலும் யார் அதிக ஓட்டு வாங்குறாங்க, அது அம்பாசமுத்திரமா ஆலங்குளமா, எந்த தொகுதி அதிகமான வித்தியாசத்தை காட்டுகிறது என்கின்ற ஒரு போட்டி எண்ணத்தை மனதில் வைத்துக் கொண்டு நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டு, இந்த தேர்தல் முடிந்த பிறகு நான் இதுவரைக்கும் திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் இனிமேல் நான் உங்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர், திருநெல்வேலிக்கு பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற முறையில் உங்களுடைய பகுதிக்கும் இந்த பகுதிக்கும் அடிக்கடி வருவேன். தேவையான திட்டங்களை, மத்திய அரசு திட்டங்களை நான் நிறைய இந்த பகுதியில் கொண்டு வருவேன் என்கின்ற உத்தரவாதத்தை உங்களுக்கு நான் தந்து அன்போடு கேட்டு, நான் என்றென்றும் திருநெல்வேலியில் சொல்வது போல இன்றும் இங்கே சொல்கிறேன், நான் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களில் இருந்த உணர்வோடு நான் என்றென்றும் உங்களுக்கு பணியாற்றுவேன், கடமை செய்வேன். ஆகவே தாமரை சின்னத்தில் வாக்களித்து பாரதிய ஜனதா கட்சியை வெற்றியடை செய்யுமாறு அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.